அத்தியாயம் 93. சூரத்துல் ளுஹா முற்பகல் மக்கீ. வசனங்கள் 11. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸுஹா வல்லைலி இஸா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்ஸா அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக ஸால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர் வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வஸ்ஸுஹா முற்பகல் மீது சத்தியமாக, வல்லைலி இஸா சஜா இருண்ட இரவின் மீதும் சத்தியமாக, அது ஒடுங்கிவிட்டால், மா வத்தஅக ரப்புக வமா கலா நபியே, உமது இரட்சகன் உம்மை கைவிடவில்லை, உம்மை அவன் வெறுக்கவுமில்லை. வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா மேலும் மறுமையெனும் பிந்தியதானது இம்மையெனும் முந்தியதை விட மிகச் சிறந்ததாகும்.
உமக்கு
வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்ஸா இன்னும் உமது இரட்சகன் உயர் பதவிகளை உமக்கு அளிப்பான்.
அடுத்து பல அப்போது நீர்
திருப்தி அடைவீர். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா உம்மை அவன் அனாதையாக கண்டு கொள்ளவில்லையா? ஆக அரவணைப்பு பெற்று நீர் ஆறுதல் பெற அவன் இடமளித்தான். வவஜதக ஸால்லன் ஃபஹதா மேலும் வேதம் மார்க்கம் என்னவென்பதைப் பற்றி தெரியாதவராக உம்மை அவன் கண்டான்.
என்ன
ஆகவே அதற்கு அவன் உமக்கு வழிகாட்டினான். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா மேலும் தேவையுடையவராக அவன் உம்மைக் கண்டான். ஆகவே உமது தேவையை நிறைவேற்றி உம்மை தேவையற்றவராக ஆக்கிவிட்டான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் ஆகவே நீர் அனாதையைக் கடிந்து கொள்ளாதீர். வஅம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர் கேட்பவரை விரட்டாதீர்.
இன்னும் தர்மம்
வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ் மேலும் உம்மீது புரிந்துள்ள உமது இரட்சகனின் அருட்கொடைகளைப் பற்றி அவனுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு அறிவித்துக் கொண்டிருப்பீராக.